புதுக்கோட்டை மாவட்டத்தின் கிழக்கு பகுதியில் இந்த ஆண்டிற்கான முதல் மொய் விருந்து விழா கோலாகலமாக தொடங்கியது. புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் தஞ்சை மாவட்டம் பேராவூரணி பகுதிகளில் ஆண்டுதோறும் ஆனி, ஆடி, ஆவணி மாதங்களில் மொய் விருந்து நடத்தப்படுவது வழக்கம். இது ஒரு கலாச்சாரமாகவும் பொருளாதார திருவிழாவாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டின் முதல் மொய் விருந்து புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலத்தில் தொடங்கியது. பதிமூன்று பேர் இணைந்து நடத்திய இந்த மொய் விருந்தில் பொதுமக்கள், உறவினர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு உணவருந்துவிட்டு மொய் பணத்தை வழங்கினர். புயல், கொரோனா காரணமாக தொய்வை சந்தித்திருந்த மொய் விருந்து தற்போது மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பியுள்ளதாக அப்பகுதியினர் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
இது கீரமங்கலம் மொய் விருந்து கிராமம். இது வருஷம் வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கஜா புயல் டயத்தில் கொஞ்சம் தொய்வாக இருந்துச்சு. இப்போ இந்த வருஷத்துலேருந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதை விட அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக இருக்கும். முன்னாடிலாம் மொய்யை குறைச்சி போட இந்த வருஷம் கொஞ்சம் வசதி வாய்ப்பாக எவ்வளோ போட்டாலும் எவ்வளோ சேர்த்து போடணுமோ அது மாதிரி நடந்துக்கிருக்கு. மொய் வந்து சிறப்பாக இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் குறிப்பிட்டா இருக்குது. அங்கேருந்து தான் மொய் வந்து ஆரம்பித்தது. இப்போ நான் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி இப்போ நம்ம ஏரியாவில் கொஞ்சம் வளர்ந்துக்கிருக்கு. நல்லா இருக்குது மொய் விருந்து.
விருந்தில் ஒவ்வொருவருக்கும் எதிர்பார்த்த மொய் கிடைத்ததாகவும் சிலருக்கு அதைவிட கூடுதலாக கிடைத்ததாகவும் மொய் விருந்தாளர்கள் கூறினர். ஆடி மாதத்தில் கொத்தமங்கலம், வடகாடு, குளமங்கலம், மரமடக்கி, மேற்பனைக்காடு ஆகிய கிராமங்களிலும் ஆவணியில் பேராவூரணி பகுதியிலும் மொய் விருந்துகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மொய் விருந்து நிகழ்ச்சியை வட்டியில்லாத கடனாகவும் மிகப்பெரிய சேமிப்பாகவும் அப்பகுதி மக்கள் கருதுகின்றனர்.